பொய் சொன்னால் என்னைக்கு இருந்தாலும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக ஆப்பாக தான் வந்து முடியும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஒரு பக்கம் சிறகடிக்காசை ரோகிணி, இன்னொரு பக்கம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் தங்கமயில், ரெண்டு பேர்த்தையும் பார்க்கலாம். ஸோ இப்போ தங்கமயிலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்ன தான் பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியல. ஏன்னா சர்டிஃபிகேட்டை கொடுத்தே தேரணும். எதுக்காக வந்து அலையணும் மீனாலாம் சேர்ந்து, நானே வந்து ஆள் வச்சுருக்கேன், அந்த ஆள்கிட்ட வந்து கொஞ்சம் பணத்தை கொடுத்து வாங்கிக்கலாம், என்ன காலேஜ் என்ன டீட்டெயில்ஸ்லாம் கொடுப்பா அப்படின்னு இப்போ பாண்டியன் கேட்க சரி மாமா சரி மாமாங்கிறாங்க தங்கமயில். ஆனால் மாட்ட போகிறோன்னு அவங்களுக்கு பீதி அதிகமாகிட்டே போகுது. இதுக்கு நடுவில் வந்து எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்ல ஹோட்டல் கூட்டு போனால் அங்கே சாப்பாட்டு விலையெல்லாம் பார்த்து கொஞ்சம் பயந்து போய் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து கதிரே வந்து அவருக்கு 2 பரோட்டா மட்டும் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு பிரியாணி வாங்கி தராரு. ஒரே பாசம்தான். அவங்கள சாப்பிட வச்சு நீ சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட வச்சு அழகு பார்க்க அவங்க வந்து பீச்சுக்கு போகலாமான்னு கேட்டோன்னே டைம் இல்லை, ஏன்னா அந்த சவாரி வந்து அவரை திருப்பி கூட்டு போகணும் அப்படிங்கிறாங்க. இதில் 10 மணி நேரம் கூட நான் வந்து மெதுவாக ஓட்டிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து என் சின்ன வயசு தானே அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க தூங்கிடுறாங்க. அவங்க தூங்கினதுக்கு பிறகு எந்திரிச்சு இவர் எழுப்புறாரு. பார்த்தா பீச்சுக்கு சர்ப்ரைஸாக கூட்டு வந்திருக்காரு. கூட்டு வந்து அப்படியே பீச்சில் வந்து இவங்களை வந்து அலைகளுக்கு மத்தியில் நடக்க விட்டு விளாடுறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இவர் சந்தோஷமாக அதை பார்த்து ரசிக்கிறது. அப்புறமா இவங்க வந்து அவர் பார்க்காத போது செல்ஃபி எடுத்துக்கிறதுன்னு ஒரே காதல் தான். ஆனால் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அவங்க ஜோடியும் அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா வந்து இங்கே இவங்க ரெண்டு பேரும் ஜோடி புறாக்களாக இருக்கிற விஷயத்தை அப்படியே ஃபோட்டோ எடுத்து இவங்க ராஜியே வந்து மீனாவுக்கு அனுப்ப மீனா எல்லாரும் முன்னாடி அதை பார்த்து அவங்க ரசிச்சு அடடா பாத்தியா நம்ம சொன்ன மாதிரியே நடந்துருச்சுங்கிறது ஒரு பக்கம். ஆனால் தங்கமயிலுக்கு இப்போ ஒரு ஆப்பு தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்கிறது. அரசி குமரவேல் கல்யாண டாக் ஒன்றுன்னு சொல்லிட்டு கதை நல்லா போயிட்டுருக்கு. சீசன் 2 பாண்டியன் ஸ்டோர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணியோ இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயோ இருக்கக்கூடிய லிங்க்ஸில் இருக்க ப்ராடக்ட்ஸ், மற்றபடி மற்ற ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் நல்ல ஆஃபர்ஸ் இருக்கிறத செக் அவுட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.